நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வலிகள் எல்லாம், உடம்புல வலி ஏன் வரும்னா பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு எளிமையான ஒரு 3 காரணங்கள் பார்க்க போகிறோம். அது எப்படியான சதை வளர்ச்சி, ஃபைப்ராய்ட்ஸ், கட்டிகள், அது மாதிரியான விஷயங்கள், மசில்ஸ் வந்து கிராம்ப் ஆகக்கூடியது.
வணக்கம் நண்பர்களே. Pain Relief Meditation, வலி நிவாரண தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக கோயம்புத்தூர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள் இப்போ உங்களுக்கு வரப்போகிறாங்க. இவர் உங்களுக்கு இப்போ Pain Relief Meditation அப்படிங்கிற வலி நிவாரண தியானத்தை கற்றுக் கொடுப்பார்கள். எனவே அவரை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், சிறப்பாக இந்த தியானத்தை கற்றுக் கொடுங்கள். இப்படிக்கு healer baskar.
வணக்கம், வாழ்கவளமுடன். என் பேர் ஜானி கண்ணன். டாக்டர் லஜபத் ராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் கோயம்புத்தூர் பகுதியில் நம்ம கிளினிக் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு தியான பயிற்சி வந்து பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வலிகளெல்லாம் குறைக்கிற மாதிரியான ஒரு தியான பயிற்சி நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து உடம்புல வலி ஏன் வரும்னா பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு எளிமையான ஒரு 3 காரணங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, எங்கெங்கெல்லாம் ஜாயின்ட்ஸ்லாம் ஜாயிண்ட் பெயின் இருக்குது, முட்டு வலி, தோள்பட்டை வலி, ஜாயிண்ட் பெயின், அது மாதிரி உடம்புல வலிகள் நம்ம அதிகமாக சொல்லுவோம். அங்கே வலிகள் ஏற்பட காரணம் அந்த ஜாயிண்டில் காற்று, தேவையற்ற காற்று அங்கே தங்கி இருக்கிறது. காற்று கழிவுகள் ஒவ்வொரு ஜாயின்லையுமே தங்கி இருக்கக்கூடியது. இதுதான் பிரதானமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அங்கே நீர் தங்கி இருக்கக்கூடியது, அல்லது நிலம் சக்தி, அதாவது அதிகப்படியான சதை வளர்ச்சி, ஃபைப்ராய்ட்ஸ், கட்டிகள், அது மாதிரியான விஷயங்கள், மசில்ஸ் வந்து கிராம்ப் ஆகக்கூடியது, தசைகள் வந்து இறுக்கமாகக்கூடியது, அந்த மாதிரி காரணத்தினால ஏற்படக்கூடியது. இது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது காற்று கழிவுகள் தான். அந்த ஜாயின்ஸில் தங்கி வெளியே வர முடியாமல் இருக்கும்போது நமக்கு அந்த வலிகளை வந்து ஏற்படுத்தும். அதுக்கு உண்டான ஒரு தியான பயிற்சி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதுக்கு என்ன செய்யறோம்னா, பொதுவாக நம்ம மூக்கில் வந்து மூச்சு காற்று இழுத்து மூக்கில் வந்து நான் திருப்பி மூச்சு காற்று விடுவோம். இதில் வலிகளை நிவாரணம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணோம்னா, மூக்கில் மூச்சு காற்று இழுத்து வாயில் வந்து மூச்சு காற்றை வந்து வெளியே விடணும். அது எப்படின்னா ஒரு டைம் செய்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் செஞ்சுக்கலாம்.
மெதுவாக நல்லா ஆழமாக மூச்சு காற்றணும். அப்போ மூச்சு காற்று வந்து ஹான்னு நல்லா மூச்சு காற்று வாயை திறந்து நல்லா மூச்சு காற்று வந்து வெளியிடணும். இந்த மாதிரி செய்யும் போது என்னாங்கன்னா எங்கெங்கெல்லாம் காற்று கழிவுகள் அங்கங்கே தங்கி இருக்குதோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நுரையீரலுக்கு வரும். நுரையீரலிருந்து நமக்கு வெளிக்காற்றாக வெளியே வரும். அந்த கழிவுகள் எல்லாம் வெளியே போகும்போது எங்கெல்லாம் நமக்கு வலி இருந்ததோ அந்த வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த மூச்சு காற்றை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இந்த தியானத்தை வந்து செய்ய போகிறோம். இப்போ முதல்ல என்ன பண்ணோம்னா நுரையீரலில் கூடிய கழிவுகளை வெளியேற்றுறோம். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கவனத்தை நுரையீரலில் வச்சு இதே மாதிரி 3 முறை மூச்சு காற்று இழுத்து வாய் வழியாக மூச்சு காற்று வெளியிடணும். அதுக்கப்புறமா உடல் முழுவதும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம மனசோட அந்த கவனத்தை கொண்டு போய் அங்கே வச்சு அதே போல் நம்ம 3 முறை நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து மூச்சு காற்று வெளியிடும் போது வாய் வழியாக ஹான்னு நல்லா மூச்சு காற்றை வெளியிடணும். இது 3 முறை. அதுக்கடுத்தது உங்களுக்கு எங்கே வலி இருக்கோ அந்த உறுப்பை கவனிக்கணும். உதாரணமாக எனக்கு முட்டு வலி இருக்குது அப்படின்னா நம்ம கண்ணை மூடி முழு கவனத்தையும் முட்டி மேலே கொடுத்து அதை உணர்ந்து பார்த்து அங்கே அதே மாதிரி மூச்சு காற்று இழுத்து விடும் போது வாய் வழியாக மூச்சு காற்றை ஒரு 3 முறை நம்ம வந்து வெளியிட போகிறோம். முதல்ல நுரையீரல் கூடிய கழிவுகளை வெளியேற்றுறோம். அடுத்தது உடல் முழுவதும். மூன்றாவது யாருக்கு எங்கே வலி இருக்குதோ அந்த வலி உள்ள இடத்த கவனித்து பார்த்து அங்கே வந்து செய்ய போகிறோம். இது மாதிரி செய்யும்போது நாங்கள் பார்த்திங்கன்னா உடம்பு கூடிய கழிவுகள் வந்து வெளியேறும். இது காற்று கழிவுனால ஏற்படக்கூடிய ஒரு வலியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு டைம் செய்யும் போதே பெரிய வித்தியாசம் தெரியும், வலியிலிருந்து பெரிய நிவாரணம் தெரியும். அல்லது 2-3 முறை தேவைப்படலாம், அவ்வளோதான். இதே நீர்க்கழிவுகளாக இருந்தால் கொஞ்சம் அதிக முறை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கலாம், ஒரு வாரம் செய்ய வேண்டியிருக்கலாம். இந்த திடக்கழிவுகள் அங்கே தங்கியிருக்கு அப்படின்னா கொஞ்சம் அதுக்கும் அதிகமாக ஒரு 10 நாள் இந்த பயிற்சி வந்து நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். கூடவே ஒரு வைத்தியம் எடுத்துகிட்டு கூடவே இந்த மூச்சு பயிற்சி, இந்த தியான பயிற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஒரு குணம் வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த ஒவ்வொரு முறை நம்ம வாயில் மூச்சு விடுறதுக்கு நடுவுலையும் ஒரு முறை வந்து மெல்லமாக மூச்சு இழுத்து மெல்லமாக மூச்சில் விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம தியானத்துக்கு தயார் பண்ணிக்கலாம். கால்களை வந்து ஒரு விரிப்பில் வச்சு சமகாலம் போட்டு உட்காந்துக்கலாம். இல்லை சோபாவில் இல்லாட்டி நீங்கள் பெட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா கால் கீழே தொங்க போட்டு உட்காந்திங்கன்னா கீழே வந்து ஏதோ ஒரு விரிப்பு வச்சுக்கலாம். விரிப்பு வச்சுட்டு கைகளை மாதிரி சின்ன முத்திரை, நார்மலாக எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன முத்திரை வந்து தொடை மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம், ரிலாக்ஸாக வச்சுக்கலாம். முதுகு தண்டு முடிஞ்ச அளவுக்கு நேராக வச்சுக்கலாம். சரிங்களா? எப்படி வந்து வச்சோம்னா உங்களுக்கு உடம்போட வெயிட்டு கனம்லாம் தெரியாமல் லேசாக இருக்குதோ அது மாதிரி நல்லா உடம்பை அட்ஜஸ்ட் பண்ணி முதுகு தண்டு நேராக வச்சு நம்ம வந்து உட்காந்துக்கலாம். தயார் பண்ணிக்கோங்க. இப்போ கண்களை மூடிக்கலாம். நான் என்ன சொல்கிறேனோ அதை காதில் கேட்டு அதே மாதிரி கூட சேர்ந்து நீங்களும் செஞ்சுட்டே வாங்க. உங்கள் வலிகள் நிவாரணம் தெரிகிறத நீங்கள் வந்து கவனிக்க முடியும். கண்களை மூடிக்கலாம்.
இப்போ நம்ம முழு கவனமும் நம்மளோட நெஞ்சு பகுதியில் கொடுத்து நெஞ்சு பகுதிக்கு உள்ள நுரையீரல், வலது நுரையீரல், இடது நுரையீரல் அந்த பகுதியை நம்ம உணர்ந்து பார்ப்போம். நெஞ்சு பகுதியை உணர்ந்து பார்ப்போம். ஆழமாக மூச்சு இழுத்து மூச்சு காற்றை வெளியிடும் போது நல்லா வாயை திறந்து மூச்சு காற்றை வந்து நம்ம வந்து வெளியிடணும். மூச்சு காற்று இழுக்கலாம் மெதுவாக. மெல்லமாக மூச்சு இழுத்து வாய் வழியாக மூச்சு காற்றை வெளியிட்டிருக்கிறோம். இதே மாதிரி இன்னும் 2 முறை, மொத்தம் 3 முறை செய்ய போகிறோம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் இப்போ மூச்சு காற்று இழுக்கலாம். இப்போது மூச்சு காற்று வாய் வழியாக விட்டுருக்கோம். என் கூடயே நீங்கள் சேர்ந்து செய்யலாம். மூன்றாவது முறை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மூச்சு காற்று நல்லா ஆழமாக இழுக்கலாம். நல்லா வாயை திறந்து மூச்சு காற்றை வெளியிட்டிருக்கிறோம். இதே போல் தான் நம்ம உடல் முழுவதுக்கும் செய்ய போகிறோம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு முறை மூக்கில் மூச்சு காற்று இழுத்து மூக்கில் மூச்சு காற்று விட போகிறோம். நல்லா ஆழமாக மூச்சு காற்று இழுத்துக்கலாம். திருப்பி மூக்கிலேயே நான் மூச்சு காற்று மெல்லமாக விட்டுருக்குறோம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. ரிலாக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இப்போ உடல் முழுவதும் உள்ள காற்றுக்கழிவுகளை வெளியேற்ற போகிறோம். அதே போல் 2 நாசிலையும் மூச்சு காற்று இழுக்கணும், வாய் வழியாக மூச்சு காற்று விடணும். இதான் செய்ய போகிறோம். ஒன்றா சேர்ந்து செய்யலாம். மூச்சு காற்று இழுக்கலாம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதையும் கவனிக்கணும். கவனிச்சுட்டு இந்த பயிற்சி செய்யணும். கொஞ்சம் ரிலாக்ஸ். திரும்ப ஒரு முறை நல்லா மூச்சு காற்று இழுப்போம். ரிலாக்ஸ். மூன்றாவது முறை மூச்சு காற்று இழுக்கலாம்.
ரிலாக்ஸ். இப்போது உடல் முழுவதும் இருக்கக்கூடிய காற்றுக்கழிவுகள் வெளியேறுது. உடம்புல உள்ள வலிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அது நம்மளால் உணர முடியுது. ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு முறை மூக்கில் மூச்சு காற்று இழுத்து மூக்கிலேயே மூச்சு காற்று விடுவோம். ஆழமாக மூச்சு காற்று இழுத்துக்கலாம். ஓகே, ஒரு முறை மூச்சு காற்று மெல்லமாக இழுத்து மெல்லமாக விட்டாச்சு, ரிலாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது உடல் முழுவதையும் கவனிப்போம். உடல் முழுவதில் நமக்கு எந்த பகுதியில் அதிகமாக வலி இருக்குதோ அந்த பகுதியை கவனித்து பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பகுதியில் அதிகமாக வலி இருக்கும். ஒருத்தருக்கு முட்டியில் இருக்கலாம், ஒருத்தருக்கு இடுப்பில் இருக்கலாம், ஒருத்தருக்கு கழுத்தில் இருக்கலாம். நமக்கு எந்த பகுதியில் அதிகமான வலி இருக்குதோ அந்த பகுதியை கவனித்து திருப்பியும் மூக்கில் மூச்சு இழுத்து வாயில் வந்து மூச்சு காற்று வெளியிட போகிறோம். நமக்கு எந்த பகுதி வலி அதிகமாக இருக்குன்னு பார்ப்போம். அந்த பகுதியில் முழு கவனத்தை கொண்டு வந்து பார்ப்போம். இப்போ மூச்சு காற்று இழுக்கலாம். ரிலாக்ஸ். ரெண்டாவது முறை மூச்சு காற்று இழுப்போம். ரிலாக்ஸ். மூன்றாவது முறை மூச்சு காற்று இழுக்கலாம். ரிலாக்ஸ். இப்போது ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஆழமாக மூக்கில் மூச்சு இழுத்து மூக்கிலேயே மூச்சை திருப்பி விடுவோம்.
எங்கே வலி அதிகமாக இருந்தோ அங்கே குறைவாக ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. மெல்ல மெல்ல வலி குறையுது. கண்கள் முடியில் இருக்கட்டும். தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். முத்திரை மெதுவாக தளர்த்திக்கலாம். கைகளை உரசி கண்ணு மேலே வச்சு கண்ணுக்கு அரை அடி முன்னாடி கொண்டு வந்து உள்ளங்கையில் கண்ணை பார்த்து பார்வை பார்த்து தியானத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பயிற்சிகள் தொடர்ந்து செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலியிலிருந்து நமக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நோய்க்குள்ளான ஒரு சிகிச்சை நீங்கள் எடுத்துகிட்டு கூடவே இந்த தியானத்தையும் நம்ம செய்யும் போது அதிகப்படியான வலிகளிலிருந்து நம்ம வந்து நிவாரணம் வந்து கண்டிப்பாக வந்து பெற முடியும். இது இல்லாமல் நான் வந்து பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் பஞ்சசுத்தின்னு சொல்லக்கூடிய வாழை இலை குளிகள் மற்றும் மண் குளிகள் இது ரெண்டுமே இருக்கக்கூடிய வகுப்புகள், நேரடி வகுப்பு நம்ம நடத்தி கொடுத்துட்ருக்குறோம். வாய்ப்பு இருக்கவங்க கலந்துக்கலாம். அதே போல் மௌனம் 3 நாள் மௌன வகுப்பு, யோகா உபாசனான்னு சொல்லக்கூடிய 3 நாள் மௌனம் மற்றும் யோகா பயிற்சிகள் மற்றும் கழிவு நீக்க பயிற்சிகள் எல்லாமே சேர்ந்து ஆழியார் பகுதியில் 3 நாள் வகுப்பாக நடக்குது. மற்றும் கண்ணாடி கழட்டும் பயிற்சி, நயனம் பயிற்சி, அதுவும் ஆழியாரில் 3 நாள் வகுப்பாக நமக்கு வந்து நடத்திட்டுருக்குறோம். அது கூடவே ஆல்ஃபா ஆரான்னு சொல்லக்கூடிய Guided Meditation, அதோட Healing எல்லாமே சேர்ந்து பிரமிட் மெடிடேஷன் எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு 2 நாள் வகுப்பு ஆல்ஃபா ஆரா, இந்த மாதிரி நான்கு வகுப்புகள் பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் நேரடியாக எடுத்துகிட்டு இருக்கிறோம். யாருக்கு தேவை இருக்குது, வாய்ப்பு இருக்கோ அவங்க வந்து நம்ம வெப்சைட்டில் புக் பண்ணிவிட்டு வந்து கலந்துக்கலாம். ஆன்லைனில் வகுப்பு வேணுங்கிறவங்களுக்கு ஆரா Healing சொல்லக்கூடிய 5 நாள் ஆரா Healing திங்கள் முதல் வெள்ளி வரை ஆன்லைனில் நமக்கு கிடைக்கிது. தினமும் 1 மணி நேரம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் வந்து கலந்துக்கலாம். இது போல் பல தியான பயிற்சிகள் நம்ம வந்து இந்த சேனலில் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து செய்யும் போது கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. சும்மா பார்த்தா பத்தாது, இதை செய்யணும். கண்ணை மூடி செய்யும் போது தான் அதோட பலன் கிடைக்கும். சில பேர்த்துக்கு ஒரு நாள் ஒரு டைம் செய்யும் போதே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சில பேர்த்துக்கு 2-3 முறை செய்ய வேண்டியது இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு என்ன பலன் கிடைச்சதுங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல ஒரு தியான பயிற்சியோட நம்ம திரும்பி நம்ம வந்து சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க, பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது. அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் 5000 ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் 5000 ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.